Don Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். எமது அனைவருக்குமே என்றுமே முக்கியமானவர்கள் எமது தாய் தந்தை தான். சிறு வயதிலிருந்து எம்மை கஷ்டப்பட்டு வளர்த்து ஒரு நிலைக்கு எம்மை கொண்டு வந்து விட்டு தாய் தந்தை தான். இதில் வந்து வறியவரா, பணக்காரரா, இல்லாட்டி நல்ல வேலையில் உள்ளவரா, இல்லாட்டி வேலை இல்லாதவரா, யாராக இருந்தாலும், பெரியவராக இருந்தாலும் சரி, சிறியவராக இருந்தாலும் சரி, அனைவரும் வளர்ச்சிக்கு தாய் தந்தையின் பங்களிப்புன்றது அளப்பரியதான் காணப்படும். சிறு வயதில் நாங்கள் வளர்ந்து வரும் பொழுது எமது குழப்படிகள், நாங்கள் செய்த பிள்ளைகள் அனைத்தையும் மன்னித்து எமதுக்கு உணவு, உடை, உறையுள் அனைத்தையும் சரியாக தந்து தமக்கான சந்தோஷங்களை குறைத்து எங்களுக்கு சந்தோஷத்தை கூட்டி வளர்ப்பது தாய் தந்தையின் கடமைதான். அவர்களுக்கு நாங்கள் செய்ய போகிறது, நாங்கள் படிப்பில் ஒரு பெரிய நிலைக்கு வந்து காட்டுறோம், நல்ல வேலை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்தலாம், நிறைய விடயங்கள் செஞ்சு நாங்கள் சந்தோஷப்படுத்தலாம். ஆனால் அடிப்படை விடயம் வந்து நாங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியது, சிறு வயதில் எங்களை எவ்வாறு அவர்கள் வளர்த்தார்களோ அவர்கள் முதுமை காலங்களில் அவர்களை நாங்கள் கட்டாயம் பாதுகாக்க வேண்டும், அவர்களை கண்டிப்பாக பார்க்க வேண்டும், அவர்களை சந்தோஷமாக நாங்கள் வைத்திருக்க வேண்டும். அதை தவறும் யாராக இருந்தாலும் அவர் வந்து சிறந்த மனிதராக கருதப்பட மாட்டார்கள். அப்படியான சந்தர்ப்பங்கள் தவறும் இடத்தில் சில கருணை இல்லங்கள், நல்வாழ்வு காப்பகங்கள், முதியோர் இல்லங்கள் என்று பலது வந்து இப்பொழுது யாழ்ப்பாணத்தை பொறுத்த சில சில இடங்களில் இருக்கின்றது. இப்போ அவர்கள் செய்யும் பணிகளை பிழை கூறவர்கள், அவர்கள் வந்து உன்னதமான பணியெல்லாம் செய்கிறார்கள். ஏனென்றால் பிள்ளைகளால் பார்க்க முடியாத தாய் தந்தைகள், இல்லாட்டி பிள்ளைகள் இல்லாத தாய் தந்தைகள், அவர்கள் கஷ்டப்படுறதில் அவர்கள் எடுத்து அவர்களை தங்களுடைய பெற்றோர்கள் மாதிரி பாதுகாப்பதும் ஒரு அளப்பரிய விடயம்தான். அப்படியான ஒரு விடயம் சம்பந்தமான வழிப்போக்கான தான் அந்த வழிப்போக்கன் அமைய போது. நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம் என்றால் கரவெட்டிக்கு தான் போக போகிறோம். கரவெட்டியில் துன்னாலை என்ற ஒரு கிராமத்தை தான் போக போகிறோம். அங்கே வந்து ஒரு நல்வாழ்வு காப்பகம் ஒன்று புதுசாக ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் சென்று அங்கே என்னென்ன விடயங்கள் இடம்பெறுகின்ற பார்த்து அவர்கள் அதை ஆரம்பித்த நோக்கம் என்னென்று உங்களுக்கு தரப்புற வழிப்போக்கனாக தான் இந்த வழிப்போக்கன் அமையும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
எங்களுக்கு அந்த இடப்பெயர்வுகள் யுத்தங்கள் வந்து எங்களுடைய உறவுகள் எல்லாம் சேர்ந்து மற்றது அந்த சமூகமே உருக்குலைந்து அந்த ஒரு கிராமங்களில் போனால் அது ஒவ்வொரு ஆட்கள் அவர் தொடர்பில்லாத எனக்கு முதல் பேசிய ஆசிரியர்கள் சொன்ன மாதிரி பக்கத்தில் வீட்டில் யார் யார் இருக்கின்றே தெரியாத ஒரு காலம் தான் இப்போ இருக்குது. முந்தின மாதிரி இல்லை, முந்தி எல்லோரும் சேர்ந்து செய்கின்ற காலம் இப்போ எல்லாம் மாறி போச்சு. அப்போ அதில் புலம்பெயர்ந்து போனவர்கள் பலர் எங்களுடைய மாகாணத்துக்கு மக்களுக்கு சேவை செய்வோம் என்று பலர் விரும்புகிறார்கள். அதில் பலர் உண்மையிலே ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். பலர் இங்கே முதலிடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதில் ஒரு சிலர் இங்கே முதலிட்டு உழைப்பை பெற வேணும் என்ற நோக்கத்திலேயும் இருக்கிறார்கள். பல பேர் உழைப்பை பெற்று எடுக்க வேணும் என்று, சிலர் இங்கே முதலிட்டு உழைப்பை பெற்று அந்த உழைப்பை இங்கேயே செலவழிக்க வேணும் என்றும் பலர் விரும்புகிறார்கள். அப்படியான பலர் இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு வித்தியாசமானவர்களாக திரு ராசமனோகரன் அவர்கள் தாங்கள் இது ஒரு சமூக சேவை செய்கின்ற ஒரு நிறுவனமாகத்தான் இதை உருவாக்கி இருக்கிறதோ அதை விசேட அம்சம், அது எல்லாத்திலையும் விட விசேட அம்சம் ஒரு சமூக நிறுவனத்துக்கு தன்னுடைய முதலீட்டை செய்து இவ்வாறு ஒன்றை கட்டியிருப்பவர்களோடு சேர்ந்து உண்மையிலே நான் அவர்களை எங்களுடைய வடமாகாணத்தின் சார்பாக பாராட்டுகிறேன். அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலே எங்களுடைய காலத்திலே இப்போ பல பேருக்கு இப்பொழுது பல குடும்பங்களுக்கு அந்த முதியோர்கள் தேவையாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்போ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறார்கள். கூடுதலாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறார்கள். இப்போ கூடுதலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது பெண்கள் தான் கூடுதலாக வேலைக்கு போகிறார்கள். அந்த வீதம் கூடியிட்டது. முந்தி நாங்கள் இளமையில் இருந்த மாதிரி இல்லை, இப்போ கூடியிட்டது. இப்போ பல்கலைக்கழகத்தில் போனால் கிட்டத்தட்ட 66% மட்டும் பெண்களாக இருக்கிறார்கள். மற்றது வேலை செய்ய வருகின்ற பொழுது முந்தி நாங்கள் கிராம உத்தியோகத்தர்கள் என்று நாங்கள் சின்ன சிறுவர்களில் படிக்கின்ற காலத்தில் பெண் கிராம உத்தியோகத்தர்களை நான் காணவில்லை. அப்போ இப்போ அதையும் கூடிவிட்டது, எல்லா இதிலும் கூடிவிட்டது. அந்த அப்போ ஆனபடியாக அந்த அதில் பெற்றோர்கள் அவர்கள் தேவையாக இருக்குது, ஒன்று தேவையாக இருக்குது. ஆனால் அந்த தேவை எப்போ வரையும் என்றால் அவர்கள் எப்பொழுது நடமாடி தங்கள் பிள்ளைகளை அல்லது கவனிக்க கொண்ட கூடியவர்களாக இருக்கிறார்களோ அதுவரையும் அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. பிறகு அவர்கள் எப்பொழுது நடமாட முடியாதவர்களாக போய்விட்டார்களோ அப்பொழுது அவர்களுக்கு தேவை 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 வருவதில்லை. பிறகு அவர்களை எங்கேயும் விட்டுட்டு போகணும் என்ற ஒரு மாதிரி தான் வருது. இல்லாட்டி கொஞ்சம் வெளிநாடுகள் ஏண்டா கூடுதலாக பிள்ளைகள் வந்து சகோதரர்கள் அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். அப்போ வெளி கொண்டு வெளிநாட்டுக்கு என்ன போகணும், அப்படியான ஒரு நிலைமை இருக்குது கூட. அது நாங்கள் எங்களுக்கு செய்த கடமைகளை நாங்கள் மறந்து விடுறோம். நாங்கள் செய்கிறதுக்கு மறந்து விடுறோம். அது என்ன விலை கொடுத்தாலும் நாங்கள் அவர்களை பராமரிக்க வேண்டியது எங்களை எங்களை வளர்த்தவர்கள், எங்களை ஆளாக்கியவர்கள், எங்களுக்காக தங்களுடைய உயிரை கொடுத்தவர்கள் அவர்கள் தான். அப்போ அவர்கள் அப்படியானவர்களை நாங்கள் பாதுகாக்க தவறு பண்ணுறது மிக ஒரு முக்கியமான, நாங்கள் அதை மறந்து விடுறோம். அது அந்த நன்றி மறந்த உலகம் தான் இப்போ மாறிக்கொண்டிருக்கு. நன்றி மறக்கிறது இல்லாமல் போகுது கூடுதலாக. நாங்கள் அதை பாரிய வித்தியாசங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த காப்பகம் வந்து உண்மையிலே இந்த அவர்களுக்கு ஒரு சிறிய அந்த முதியவர்களை பராமரிப்பதற்காக ஒரு காப்பகமாக இருக்கிறது.
வணக்கம், உங்கள் சம்பந்தம் சரி அறிமுகம் உங்களோட பார்வையாளர்.
என்னுடைய பேர் மனோ, என்னுடைய ஒய்ஃப் ஷகீதா. நாங்கள் வந்து யூகேலேருந்து வந்துட்டுருக்கோம். வந்து இப்படி ஒரு ப்ராஜெக்டை செய்யணுன்றக்காண்டி இங்கே வந்து நிற்கிறோம். வந்து
இந்த நலவாழ்வு காப்பகம் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம்?
நான் வந்து கனகாலமாக வந்து உளவியல் சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை செய்தேன் யூகேல. அப்போ நாங்களும் இப்படி ஒன்று எங்களோட மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது வந்து. அதுக்கு கனபேரால் முயற்சி செய்து பார்த்த முடியலை வந்து சில சில காரணங்களுக்கால் ஏதோ எங்களால் அதை செய்யக்கூடிய இருந்தது. அப்போ நாங்கள் அதை செய்வோம்னு சொல்லி செய்தோம். அது இப்படி ஒரு ப்ராஜெக்டை செய்து இப்போ வந்து 17 பேஷண்ட்ஸோட இதை நாங்கள் இயங்கி கொண்டிருக்கிறோம். வந்து
இந்த காப்பகம் வந்து என்ன மாதிரியான செயற்பாடுகள் வந்து வருங்காலங்களில் செய்ய போகுது?
காப்பகம் வந்து தற்சமயம் எங்களுக்கு 24 அறைகள் இருக்குது வந்து எல்லாம் வந்து ஒன் சைட் பாத்ரூமோட. அப்போ நாங்கள் இப்போ ஒரு ஆளை போடலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொன்னால் 2 பேரை போடலாம். இந்த ஃப்யூச்சரில் வந்து இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு ஆப்ரேஷனல் காஸ்ட் ஒன்று இருக்குது. அப்படி அந்த காஸ்ட்டை நாங்கள் ஈடு செய்யக்கூடிய இருந்தால், அப்படி ரன் பண்ணக்கூடிய இருந்தால் பிற்காலத்தில் நாங்கள் குறைஞ்ச கட்டணத்தோட இப்போ இங்கே வந்து ஓய்வூதியம் எடுக்கிறார்கள் வந்து அவைகளுக்கும் ஒரு சேவை தேவையாக இருக்குது. அவைகளும் தங்களை பார்க்க வேண்டிய கடப்பாடு இருக்குது. அடுத்து வந்து சில பேர் வந்து ஃப்ரீயாக கேட்கணும் வந்து தங்களை வந்து பார்க்க சொல்லி. அப்போ தற்சமயம் எங்களால் அப்படி ஒரு இதை செய்யலாத வந்து ஏன்னு சொல்லி சொன்னால் இங்கே இந்த காஸ்ட் அதெல்லாம் வந்து பிற்காலங்களில் ஒரு 2-3 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் அவைகளுக்கும் வந்து ஒரு சேவையை கொடுக்கக்கூடியா இருக்கும். வேறு பில்டிங் கொண்டு அமைச்சு அவைகளுக்குமான சேவைகளை வழங்கக்கூடியா இருக்கும். வந்து தற்சமயம் வந்து நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு வந்து அவைகளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காண்டி எங்களால் முடிஞ்ச சேவைகளை செய்கிறோம் வந்து. அது வந்து பர்சனல் கேராக இருக்கலாம், இல்லாட்டில் மென்டல் ஹெல்த்தை சம்மந்தப்பட்ட கேராக இருக்கலாம். எவ்வளோத்துக்கு எங்களால் முடியுமோ அவ்வளோத்துக்குரிய சேவைகளை நாங்கள் செய்கிறோம் வந்து.
நீங்கள் ஆரம்பிக்க ஒரு ஐடியா ஒன்று இருந்திருக்கும், இவ்வளோ பெருசாக இவ்வளோ பேர் வந்து சிறப்பு இருந்தால் நிறைய பேர் வந்து அப்படியெல்லாம் உங்களோட வந்து ஆரம்பிக்கப்படும்னு நினைச்சிங்களா ஆரம்பிக்க?
அப்படி நான் நிற்கவே இல்லை. இதை நாங்கள் இந்த காணி பார்க்க வரைக்குள்ள பெரிய பத்த காடாக இருந்தது, முள் உள்ள பத்த காடாக இருந்தது. அப்போ நாங்கள் இவ்வளவு அடுத்து வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நாங்கள் எஸ்டிமேட் போடைகளையும் வந்து போட்டு நாங்கள். ஆனால் அந்த இப்போ தற்சமயம் உள்ள ப்ரைஸில் வந்து அது வந்து டபுளாக போச்சு வந்து. அப்படி இருந்தும் என் குடும்பத்தின் சப்போர்ட்டோடு அதை நான் செய்யக்கூடியா இருந்தது.
இந்த இடத்துல இந்த காப்பகம் அமையணும்னு நீங்கள் ஆசைப்பட்டது காரணம் என்ன?
கட்டாயம் இது வந்து வடமராட்சியிலான் இருக்கணும். அடுத்து வந்து ஒரு குவாய்ட்டான இடத்துல இருக்கணும் வந்து. அதே நேரம் வந்து நாங்கள் இப்போ காணிக்கு ஒரு பரப்புக்கு 1 கோடியோ 2 கோடியோ கொடுத்து கட்டி அப்படி செய்யக்கூடிய நிலைமையில் இல்லை. அதால் வந்து மெயினாக வந்து ஒரு காத்தோட்டமான இடமாயும் அடுத்தது மண் வந்து ஒரு வளமான மண்ணாயும் இருக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் மரம் வைக்கிறதுக்கோ இல்லாட்டில் ஒரு ஆக்டிவிட்டி செய்கிறதுக்கு ஒரு வளமான மண்ணாக இருக்கணும். மண் இல்லாமல், சரியான மண் இல்லாமல் அதை செய்யலாது வந்து. அப்போ நாங்கள் இந்த இடத்த கொண்டு வந்து எங்களோட டீச்சர் காட்டினோம், வனிதா டீச்சர் காட்டினவ. அப்போ ஜெகன்னாம் எங்களோட வந்தவர் வந்து நாங்கள் 3 பேரும் அடுத்து இந்த 2 ஃப்ரெண்டும் வந்து பார்த்து இதில் வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்குது. அப்போ வனிதா டீச்சர் சொன்னால் வந்து தான் இதுக்கான காணிக்கான இதுகளை வந்து தான் செய்து தருவேன்னு சொல்லி வாங்கி தரக்கூடிய ஒரு ஒரு உதவி செய்வேன்னு சொல்லி. அடுத்தது ஜெகன்னா வந்து தான் இதை நின்று செய்து என்ன சொன்னால் நாங்கள் யூகேல இருந்தபடியால் இங்கே ஒரு ஆள் எனக்கு தேவையாக இருந்தது இந்த இவ்வளோ ப்ராஜெக்டையும் செய்கிறதுக்கு. அதால் வந்து இப்போ 2 பேரும் எனக்கு சேர்ந்தபடியாக என்னோட சேர்ந்தபடியால் இதை நான் ஈஸியாக முடிக்கக்கூடியா இருந்தது.
இப்போ நீங்கள் இதை ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீர்கள், ஆரம்பிச்சிட்டீர்கள். அப்போ இன்றைக்கு வந்து முதல் நாள் இங்கிருந்து பார்க்க உங்களுக்கு எப்படி மனநிலை எப்படி இருக்குது?
இதை நான் வந்து நாங்கள் 31ஆம் தேதி மார்ச் வந்து பால்லாச்சு, நாங்கள் பால்லாச்சிலேருந்து நாங்கள் இவ்வளவோ முயற்சி செய்து இப்போ நாங்கள் 17 பேஷண்ட்ஸை வச்சிருக்கிறோம் வந்து. அது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு தான் நான் நினைக்கிறேன் வந்து. ஏன்னு சொல்லி சொன்னால் இது வந்து லாங் டேர்ம் ப்ரொசீஜர், இது ப்ரொஜெக்ட் வந்து. அப்போ அதால் வந்து அது பெரிய சக்ஸஸ் தான். அதே நேரம் இன்றைக்கு வந்து நான் பேஷண்ட்ஸை அரைவாசி மோஸ்ட்லி 60% ஆக்குபென்சி எடுத்த அப்புறம் தான் நாங்கள் இப்படி ஒரு திறப்பு விழாவை ஆஃபிஷியல் ரீதியான இனாக்ரேஷனை செய்யணுன்றக்காண்டி எப்படி கவர்னரோ இல்லாட்டி பிரசிடெண்ட்டே நாங்கள் இன்வைட் பண்ணாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் சில சில காரணங்களால் வரையலாம் போச்சு. அதுக்காண்டி கவர்னரை இன்வைட் பண்ணி அடுத்து வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்ஸ் வந்து அடுத்தது ரெஸ்பெக்டட் கெஸ்ட் ஆல்சோ எங்களுக்கு வந்து தற்சமயம் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்களோட பேஷண்ட்ஸை வந்து கொண்டு போய் எங்களை வந்து ஆஸ்பத்திரிக்கோ இவையெல்லாம் கூட நின்று எங்களுக்கு உதவி செய்யணும் வந்து. அப்போ அதால் வந்து அவைகளையும் வந்து கூப்பிட்டு கௌரவிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு கடப்பாடு இருக்குது. அதை செய்கிறபடியாக தான் வந்து எங்களோட சமூகத்தில் நாங்களும் ஒரு சமூகத்தில் ஒரு சரியான இடத்தை பிடிச்சி சமூகத்தோட ஒத்து போகக்கூடியா இருக்கும் வந்து.
ஓகே, இங்கே வந்து சிறப்பு விருந்தினர்கள் இந்த இடத்த பார்த்துட்டு என்ன குறிப்பிட்டிருந்தீங்க?
மிகவும் அவர்களுக்கு சரியான சந்தோஷம் வந்து. ஏன்னு சொல்லி சொன்னால் இப்படி ஒரு இடத்துல வந்து இப்படி வளமான இடத்துல வந்து இப்படி மரங்கள் ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ பேஷண்ட்ஸை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவைகள் பின்னேரங்கள்லாம் போயிருந்து அவையின் மனதில் உள்ளதை காய்க்கிறதுக்கு ஒரு சரியான தேவை இடம் வேணும். அப்போ அந்த இடத்தை பார்த்தால் அவைகளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்தது வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் சந்தோஷமாக இருந்து காய்க்கலாம். அடுத்து வந்து இயற்கை வந்து என்ன பிரச்சனைனாலும் இயற்கை வந்து ஒரு மன நிம்மதியை தரும் வந்து. இப்போ அதால் வந்து நான் இயற்கையை கூட விரும்பி தேவையான மரங்களை நட்டு வாழை, மரவள்ளி, அங்கால பூக்கண்டுகள், பின்னுக்கு தோட்டம் அதுகள் தென்னைகள் எல்லாத்தையும் நட்டு அவைகளுக்கு ஒரு இயற்கையான சூழலை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. கவர்னர் கார்டேக்கில் வந்து கவர்னர் வந்து சந்தோஷப்பட்டார். வந்து இப்படி ஒரு ப்ரொஜெக்டை செய்ததுக்கு சந்தோஷப்பட்டவர் வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து இப்படியான ஒரு இயற்கையான சூழல், இப்படி ஒரு பத்த காடாக இருந்தாலும் இதை நாங்கள் இவ்வளோ முயற்சி செய்து இதை மாற்றி இப்படி ஒரு இதில் உருவாக்கினதில் அவருக்கு பெருமகிழ்ச்சி வந்து.
நன்றி. வணக்கம். உங்கள் சம்மந்தமாக சிறிய அறிமுகம் உங்கள் பார்வையாளருக்கு.
வணக்கம். நான் திருமதி மங்கையர்மணி மகேந்திரா, ஓய்வு நிலை பதிவு வைத்திய அதிகாரி.
உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த நலவாழ்வு காப்பகம் இருக்குது தானே, அது இந்த இடத்துல அமைஞ்சது, அது உங்களோட பார்வையில் எப்படி இருக்குது?
இது ஒரு மிகவும் சிறப்பான இடம். நலவாழ்வு காப்பகத்துக்கு நல்ல ஒரு அமைதியான சூழல், நல்ல காற்றோட்டமும் வசதியும் உள்ள மிகவும் அமைதியான ஒரு சூழ்நிலையில் இந்த காப்பகம் அமைந்திருக்கிறது. முதியோர்கள் அமைதியைத்தான் விரும்புவார்கள். அவர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த காப்பகம் அமைந்திருக்கிறது.
இந்த காலப்பகுதியில் இது அமைந்தது, இது இன்னும் வருங்காலங்களில் இங்கேருந்து நிறைய செயற்பாடுகள் வந்து இடம்பெற போகுது, அதெல்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குது?
இது மிகவும் பொருத்தமான ஒரு காலப்பகுதியில் தான் இதை அமைத்து தந்திருக்கிறார்கள். இந்த காலப்பகுதிக்கு இது மிகவும் பிரயோசனமான ஒன்றாகத்தான் இருக்கும். வருங்காலத்தில் இது இன்னும் நிறைய கட்டடங்கள் கட்டப்போகின்றார்கள். வருங்காலத்தில் இது மென்மேலும் சிறப்பாக நிறைய வயது முதிர்ந்தவர்களுக்கு ஒரு காப்பகமாக இது அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே உண்டு.
என்ன பார்த்தாலும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது அதில் பார்க்க?
இது மிகவும் எனக்கு மட்டுமல்ல, இந்த ஊர் மக்கள் இது இங்கு பயன்பெறுகின்ற அத்தனை பேருக்கும் இது ஒரு விருப்பத்துக்குரிய காப்பகமாக இது அமைந்துள்ளது. சரியான சிறப்பான விஷயம். இதை தனியொரு மனிதராக திரு கதிரவேலு மனோகரன் அவர்கள், அவர் எங்கள் ஊரைச் சேர்ந்தவர், தனியொரு மனிதராக இந்த முழு பொறுப்பையும் எடுத்து தனியொரு மனிதராக இந்த சாதனையை அவர் புரிந்துள்ளார். அவருக்கு மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நீங்கள் ஒரு வைத்தியர்ன்றதை தாண்டி உங்களோட ஊரை சேர்ந்த ஒருவர் வந்து இப்படியான செயற்பாடு செய்கிற ஊரை வர உங்களோட பார்வை எப்படி இருக்குது?
ஒருவரை நாங்கள் மிகவும் நன்றியோடு அவருடைய இந்த யோசனையை நாங்கள் மெச்சுகின்றோம்.
ஏனென்றால் இந்த காலத்தில் சுயநலம் தான் கூடுதலாக யாரை பார்த்தாலும் தாங்கள் வாழ வேணும் என்கின்ற சிந்தனை தான் மேலோங்கி நிற்கின்றது. அடுத்தவரை பற்றி சிந்திக்கவோ அடுத்தவர்களோடு கதைக்கவோ யாருக்குமே விருப்பமும் இல்லை, நேரமும் இல்லை. அதே நேரம் அவர் தன்னுடைய ஊரில் இதை செய்ய வேணும் என்கின்ற அவருடைய அந்த உயரிய சிந்தனையை நான் போற்றுகின்றேன்.
நன்றி உங்களோட தகவலுக்கு. வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
நான் ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியை, பருத்தித்துறை மெதடிஸ்ட் பெண்கள் கல்லூரி உயர்தர பாடசாலை என்ற 2000 ஆண்டு ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியை.
இந்த நலவாழ்வு காப்பகம் எப்படி இங்கே அமைக்கப்பட்டது?
உண்மையில் இந்த நல்வாழ்வு காப்பகம் அமைக்கப்படும் போது இது நாங்கள் இந்த இடம் வந்து ஒரு கைவிடப்பட்ட யாராலுமே வர முடியாத ஒரு இடமாக தான் இருந்தது. எல்லாரும் குப்பைகள் கொண்டு வந்து கொட்டுற இடமாகவும் ஒரு தேவையில்லாத இடமாகவும் இருந்த இடம். இது எங்கள்ட மூதாதையற்ற காணி தான். எல்லாரும் இங்கே வர ஒரு பயந்த ஒரு இடமாக தான் இது இருந்தது. இது ஆதி காலத்தில் வந்து நிறைய பனைகள் இருந்து நாங்கள் எல்லாம் கற்பனை மற்ற பனங்கட்டி செய்யத்தக்க இதுகள் எல்லாம் எடுக்கத்தக்க ஒரு நல்ல இடமாக தான் இருந்தது. பின்வரும் காலங்களில் எல்லாரும் வெளிநாடுகள் சென்றமையால் காணி கைவிடப்பட்டு ஆட்கள் இல்லாத ஒரு பிரதேசமாக அமையப்பட்டு இருந்தது. 23ஆம் ஆண்டு திரு மனோகரன் கதிர்வேலவர் என்ன தொடர்பு கொண்டு கேட்டார். அவர் என்னுடைய பிராமகன் நண்பர். டீச்சர், இங்கே ஏதாவது ஒரு காணி, நாங்கள் ஒரு காப்பகம் அமைக்கிறதுக்கான காணி எடுக்கலாமோன்னு சொல்லி என்னை வந்து கேட்டார். அவரும் திரு ஜெகநாதன் அவர்களும், அவரும் என்னுடைய நண்பர் தான். அப்போ தான் நான் கொண்டு வந்து இந்த இடத்த காட்டினேன். இந்த இடத்த காட்ட அவர் வந்து பார்த்துட்டு, டீச்சர் ஓகே, இந்த இடம் ஓகே, நீங்கள் இது எனக்கு ஒரு கால் எல்லாட்டையும் வேண்டித்தாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் இது எங்கண்ட மூதாதையர் கூடுதலாக மூதாதையர் தான் காணிகள் எல்லாரும். அப்போ நான் எல்லாருடையும் தொடர்பு கொண்டு சில சில இடர்பாடுகள் இருந்ததான், சில பேர் தர விரும்பாமல் இருந்தார்கள். என்றால் இது தொடங்கி போட்டு இந்த ப்ராஜெக்டை இடையில விட்டுட்டு போயினுமோ தெரியாது. அப்போ நான் என்றால் 3 பேர் சேர்ந்து அதை தொடங்கினது, 2 பேர் இடையில விலகிட்டார்கள். அப்போ நான் கேட்டு நான் திரு கதிர்வேலு மனோகரன் அவர்களை, மனோ, இது நாங்கள் தொடங்குகிறோம், பிறகு நாங்கள் இடையில விடக்கூடாது, என்ன மாதிரி என்ன செய்வோம், உங்களுக்கு ஓகேயோ இல்லாட்டி நாங்கள் இதோடையே நிப்பாட்டுவோம்னு சொன்னான். அப்போ அவர் சொன்னார், இல்லை என்ன விதம் வந்தான் டீச்சர், நான் இதை முடிக்கிறதான், நீங்கள் எனக்கு இந்த காணிகளை வேண்டித்தாங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு நாங்கள் எல்லா இடம் இந்த காணிகளை வேண்டி கிட்டத்தட்ட ஒரு வருஷம்தான் இப்போ நாங்கள் இந்த வேலை தொடங்கி, போன ஜூலை தொடங்கினாங்கள். இந்த ஜூலை நாங்கள் முடிச்சிட்டோம் வேலை. அதுக்கு உண்மையாக முக்கிய காரணம் அந்த ஜெகநாதன் அவர்களும் அவரோட டீம், அந்த சோமன் சொல்லி அவர் மேசன் வேலை, அவர் தான் கட்டுமான தொழில். அவர் மிகவும் உதவி. அவர்கள் உண்மையாக இதில் ஒரு பின்னுக்கு ஒரு மரம் இருக்குது, ஒதிய மரம். அந்த ஒரே ஒரு மரம் தான் இந்த காணிக்கில் இருந்தது. அந்த ஒதிய மரத்துங்களான் படுத்து உள்ள கட்டிட வேலை முழுக்க நல்ல வெயிலான் அவர்கள் என்று செய்தார்கள். அப்படி ஒத்துழைச்சவர்கள் அந்த டீம் அப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அவர் அர்ப்பணிப்போடு அவர்கள் செய்தபடியாக தான் இந்த ஒரு வருஷ காலத்தில் எங்களுக்கு இந்த ப்ரொஜெக்டை செயற்பட முடியாது.
இங்கே எவ்வாறான தொழிற்பாடுகள் மேற்கொள்ள போகிறீங்க இந்த காப்பகத்தில்?
இங்கே உண்மையும்படி நாங்கள் இது முதியோர் இல்லம் என்றதை விட இது ஒரு கேர் ஹோம், அதாவது எல்லாரையும் பராமரிக்கிறோம். அதாவது நாங்கள் சிறுவர் ரெண்டு, இளையவர் ரெண்டு இல்லை, முதியவர் ரெண்டு இல்லை, எல்லாருக்கும் தேவை ஏற்படுற ஆட்களை நாங்கள் என்ன செய்வோம், அவர்களை பராமரித்து கொடுக்குற ஒரு நிலைமையாக தான் நாங்கள் இதை வச்சிருக்கிறோம். சொல்லப்போனால் இப்போ சில பேருக்கு வந்து படுக்கையில் இருக்கிற வருவினம், சில பேர் நான் 50 வயசுலேயே ஆட்கள் இல்லாத ஆட்கள் இருப்பினும், பராமரிக்க ஆட்கள் இல்லாத இருப்பினும், உறவினர்கள் இல்லாதவர்கள் இருப்பினும் அவர்களையும் கூட நாங்கள் பராமரிக்கிறோம். மற்றது நோய்வாய்ப்பட்டோர் அவர்களையும் நாங்கள் பராமரிக்கிறோம். மற்றது சில பேர் இப்போ வேலை பார்க்குறவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் தாங்கள் ஒரு கிழமைக்கு வேலை செல்கிற நேரம் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு சென்னாறு கூட்டி கொண்டு போகிற மாதிரியும் நாங்கள் அந்த வசதிகளையும் செய்து கொடுப்போம்.
இந்த இடம் வந்து எங்கே இருக்குது, எப்படி உங்களை வந்து அணுக முடியும்?
இந்த இடம் வந்து கோயிற்கடவை. உண்மையபடி எங்கள்கிட்ட துன்னால கரவெட்டி துன்னாலையில் கோயிற்கடவை என்ற கிராமம் இருக்குது. அந்த கோயிற்கடவையில் துன்னால மத்தியில் இது அமைஞ்சிருக்குது. பூந்தோட்டம் என்று சொல்லி இந்த பக்கத்தில் இங்காலெல்லாம் பூந்தோட்டம் என்று சொல்லி இங்கால ஞானசாரியா பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருக்கிறது. கோயிற்கடவை மண்டபம், திருமண மண்டபம் பக்கத்தில் இருக்குது. இது எல்லாம் சூழ நடுவில் இந்த காப்பகம் அமைந்திருக்கிறது.
உங்களுக்கு வெப்சைட் அப்படி எதுவும் இருக்கா?
கரவை கேர் சென்டர் என்ற வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் மேலே தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம்.
நன்றி டீச்சர், நன்றி. இங்கே வந்து மனிதன் காக்கப்படுற செயற்பாடு தான் இடம்பெற்று கொண்டு உள்ளது, இடம்பெறப் போகின்றது. உண்மையிலேயே இந்த வழிப்போக்கன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வழிப்போக்கன் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். நன்றி, வணக்கம்.